Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இந்த வாரத்துக்கான weekly tarot reading தான் நம்ம பார்க்க போறோம். நவம்பர் மாதம் 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்குமான டேரட் ரீடிங் தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட Mayu Divine Light சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிமையான நன்றிகள். நம்மளோட சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் என்னோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் முடிவுகளை எடுக்கும் வாரமாக அமையும். இவ்வளவு நாளா யோசிச்சு வந்த காரியங்களை இந்த வாரம் செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களோட இன்ட்யூஷனுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா மாற்றங்களை ஏற்கக்கூடிய துணிவு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப பெரிய சிக்கல்பா என்று நினைச்சு தள்ளி போட்டு வந்த முடிச்சுகளை அவிழ்த்து சிக்கலை தீர்க்க போறீங்க இந்த வாரம். மனசுக்கு வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்படிப்பட்டவங்களை மன்னிச்சிருங்க. அதே மாதிரி நீங்களும் மனசார மன்னிப்பு கேட்டுக்கங்க. நேர்ல போய் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. மனசார நீங்க மன்னிப்பு கேட்டாலே அது அவங்கள ரீச் ஆகும் அப்படின்றது யூனிவர்ஸோட விதி. உங்க தோல்விகளை திரும்பி பார்த்து அதிலிருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்க வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை டிசைன் பண்ணக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும். ஆனா அதே சமயம் யார் மீதும் எதன் மீதும் ஆதிக்கமோ அதிகாரமோ செலுத்த முயற்சி பண்ணாதீங்க. எல்லாரையும் எல்லாத்தையும் சமமா பாருங்க. ஈக்குவல் ரெஸ்பெக்ட் கொடுங்க. அது ரொம்பவே நல்லது. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்னதா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. மேலும் முன்னோர்களின் ஆசையை பெறும் வாரமாக இந்த வாரம் அமையும். பயணங்கள் போகும் வாய்ப்பு ஏற்படும். இந்த வாரம் முடிஞ்சா பைரவர் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இந்த வாரம் உங்க பர்ஸ்ல அல்லது உங்க ஹேண்ட்பேக்ல கொஞ்சம் விபூதியை சின்னதா பேக் பண்ணி அதை உங்க கூடவே வச்சுக்கோங்க. இந்த வாரம் முழுசும் அது உங்க கூடவே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த வாரத்தோட முடிவுல அதை எடுத்து தண்ணீர்ல கரைச்சு விட்டுருங்க. அதே மாதிரி எப்பவும் ஒரு அவேர்னஸோட கேர்ஃபுல்லா இருங்க. அஜாக்கிரதைக்கு இடம் கொடுக்காதீங்க. சிலருக்கு இந்த வாரம் வீடு மாறக்கூடியதோ அல்லது ஊர் விட்டு ஊர் மாறக்கூடிய சூழல்கள் உருவாக கூடும். இந்த வாரம் ரொம்பவே அட்ராக்டிவா இருக்குன்னு எதையும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இந்த வாரம் எந்தவித தேக்க நிலைக்கும் இடம் கொடுக்காதீங்க. சந்தோஷம் என்பது நாம் தேடி போவதல்ல, அதை நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்லையும் உணர்வது என்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் செம்மையா இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கான ஃபேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாம். உங்கள் விருப்பங்கள் அறிவுபூர்வமானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர்ற மாதிரியான விருப்பங்கள் தான் அறிவுபூர்வமான விருப்பங்கள் அப்படின்னு சொல்றாங்க. காரணம், அறிவுபூர்வமான விருப்பங்கள் தான் பிரபஞ்சத்தால நமக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்றதும் பிரபஞ்சத்தோட நியதி. நம்மளுடைய பேராசையினாலோ அல்லது அளவற்ற கற்பனையினாலோ உருவாகக்கூடிய விருப்பங்கள் நமக்கு நிறைவேறாம போறதுக்கு காரணமும் அதுதான். ஏன்னா அது அறிவுபூர்வமானதாக இல்லை, அதனால பிரபஞ்சம் நமக்கு அதை கொண்டு வந்து சேர்க்க முடியல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வாரம் கொஞ்சம் ஃபன்னியான ஆக்டிவிட்டீஸ்ல உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கான புதிய தொடக்கங்கள் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகிவிட்டது அப்படின்னும், உதவி தேவைப்படுகின்ற சுச்சுவேஷன்ல கண்டிப்பா உதவி கேளுங்க, உங்க வேலை சீக்கிரமா முடியும் அப்படின்னும் சொல்றாங்க. மேலும் இந்த வாரம் நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் சின்னதா ஒரு ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் மட்டும் இல்லை, எப்பவுமே சூரியனா இருக்கட்டும், சந்திரனா இருக்கட்டும், நட்சத்திரங்களா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க எப்பெல்லாம் பாக்குறீங்களோ பார்க்கும் போதெல்லாம் நீங்க நன்றி சொல்லுங்க. அதே சமயத்துல சின்னதா ஒரு ப்ரேயரும் பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வாரம் வேலையில நடுநடுவே கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக ஃபன்னியான ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறது உங்க மனநிலையை சீரா வச்சுக்கிறதுக்கு உதவும் அப்படின்னும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வாரம் பேலன்ஸ்டா ஃபீல் பண்றதுக்கு உண்டான சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க, லைஃபை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னும் சொல்றாங்க. இவ்வளோ நேரம் பொறுமையா இந்த பதிவை பார்த்ததுக்கும் கேட்டதுக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிமையான நன்றிகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம Mayu Divine Light சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.